Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அக்டோபர் மாத ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், எரேமியா முப்பது பதினொன்று. உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கடந்த செப்டம்பர் மாதம் வரை கர்த்தர் நம்மை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து இந்த புதிய பத்தாவது மாதத்தையும் காண கிருபை செய்த கர்த்தருக்கு கோடான கோடி தோத்திரங்களை ஏறெடுப்போம். அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உன்னை ரட்சிப்பதற்காக. ஆம், இந்த நாளிலே கர்த்தர் யாரை ரட்சிக்க விரும்புகின்றார்? அவரையே நம்பி, அவரையே சார்ந்து, அவருக்காக வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ரட்சிப்பதற்காக கர்த்தர் கூடவே இருப்பதாக இன்று வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். அன்று மட்டுமல்ல, என்றுமே அவர் நமக்கு வாக்குத்தத்தம் தந்து நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாக்கின்றார். நமக்கு வரும் எல்லா தீங்கு நின்றும் நம்மை ரட்சித்து விடுவித்து வியாதிகளில் நின்று சுகம் தந்து இன்னும் சரீர சுகத்தோடு மட்டுமல்லாமல் ஆத்தும சுகத்தையும் தந்து நம்மை வழி நடத்துகின்றார். நாம் துவங்கியுள்ள இந்த புதிய மாதத்திலும் கர்த்தரின் கரம் நம் கூடவே இருந்து நம்மை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துவோம். அது மட்டுமல்ல, அவர் நம் கூடவே இருக்கின்றார் என்ற பாதுகாப்பான உணர்வோடு என்றென்றும் ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை தனிமையான சூழ்நிலைகளிலோ அல்லது கண்ணீரின் பாதைகளிலோ கடந்து வந்து கொண்டிருந்தால் அதை தவிர்த்து விட்டு கர்த்தர் என் கூடவே இருக்கிறார், என்னை ரட்சிப்பதற்காக, என்னை பாதுகாக்க, எனக்கு உதவி செய்வதற்காக என்று அவர் மீது முழு நம்பிக்கையை வைக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை கைவிடாமல் கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்றார். நம்மீது முந்தி அவர் அன்பு கூர்ந்திருக்கின்றார். நாம் அவரில் அன்பு கூறுவதை விட அவர் நம்மீது அன்பு கூர்ந்து இருப்பது நிமித்தமாய் நிச்சயமாகவே நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். இன்று ஆண்டவரை சார்ந்து வாழும் அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னை ரட்சிப்பதற்காக என் கூடவே என் கர்த்தர் இருக்கிறார் என்று one to one relationship with God. ஆம் கர் ஆம் எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தரோடு ஒரு உடன்படிக்கையை பண்ணி கொள்ளுவோம். அவர் என் கூட இருப்பதினாலே நான் எதற்கும் பயப்படேன். அவர் என்னை ரட்சிப்பதற்காக இருக்கின்றார். சத்துரு கொண்டு வரும் அனைத்து சோதனைகளினின்றும் அவர் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கின்றார்.
ஜெபித்து ஜெயமெடுக்க இன்று அழைக்கப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது நமக்கான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்து கொண்டே இருக்கின்றார். விசேஷமாக கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வாத கருவிகளாலே நிறைத்து ஆசீர்வாதி ஆசீர்வதித்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆம், பல ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கின்றோம். நாம் கேட்டவைகளையோ அல்லது கர்த்தருடைய தயவுள்ள சித்தத்தின்படியோ அவர் நமது விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவருக்கே என்றென்றும் துதிகன மகிமை உண்டாகட்டும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீண்டிடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஆம், கைவிடா கர்த்தரின் கரங்களை பற்றி நடக்கின்ற பொழுது எல்லா கவலைகளையும் அவர் பொறுப்பெடுத்து கொண்டு நம் கவலைகளை அவர் சந்தோஷமாக மாற்றுவார். அது மட்டுமல்ல, அவரை நம்பி ஜீவிக்கின்ற அவருடைய பிள்ளைகளுக்கென்று விசேஷித்த ஆசீர்வாதங்களை வைத்து அவர் நம்மை வழி நடத்துகின்றார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர இந்த மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கும் நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்மையும் நம்முடன் சார்ந்த உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். இந்த மாதம் முழுவதும் நம்மை வழிநடத்த கர்த்தர் சித்தம் கொண்டுள்ளார். அவருடைய கரங்களை பிடித்து கொண்டு முன்னேறி சென்று கர்த்தருக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த புதிய மாதத்திற்காக நன்றி கர்த்தாவே. கடந்த ஒன்பது மாதங்கள் எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து, விசேஷமாக கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வாதங்களினாலே நிறைத்ததற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed October month.